ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை மிளகு குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நமக்கு கொஞ்சம் டேஸ்ட் வரும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு நாலு வெந்தயம், வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு வணக்கிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு இடையில் கருவேப்பிலை, மிளகு, உப்பு, புளி, பூண்டு இதெல்லாம் வச்சு நான் பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கிடையில் நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். வெங்காயம் நல்லா வணங்கணும். இப்போ அரைச்சி வச்ச கருவேப்பிலை பேஸ்ட்டை அப்படியே ஊற்றிடணும். இது நல்லா அப்படியே சுண்டி கருப்பாகணும். நல்லா சுண்டி சுண்டி அப்படியே கருப்பாயிரும். அப்போ கொஞ்சம் மிளகா பொடி மட்டும் கலருக்காக நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், சுண்டி சுண்டி இந்த அளவுக்கு கெட்டியாயிருச்சு. இன்னும் கொஞ்சம் வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு. கருப்பாகலைனாலும் பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்தால் போதும். சும்மா ஒரு சிட்டிகை மிளகா பொடி போட்டுடணும். ஏன்னா அதுக்கு ரொம்ப கலருக்காக தான் நம்ம இதை கொடுக்குறோம். இப்போ புளி தண்ணியை ஊற்றிடலாம். மசாலா இது பச்சை வாடை போனால் போதும். நல்லா கலக்கி விட்டுறணும். கொதிக்க விடலாம். புளி தண்ணி ஊற்றிட்டோம். நல்லா உரப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் நம்ம. ஆனால் உப்பு கம்மியாக போட்டால் தேவைப்படும் போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக வந்ததும் ஒரு துண்டு வெல்லம் போட்டுறணும். அவ்வளோதான். வெல்லம் போடுறவங்க வெல்லம் போடலாம், சர்க்கரை போடுறவங்க சர்க்கரை போடலாம்.
என்கிட்ட அச்சு வெல்லம் தான் இருந்தது, அதனால் நான் போட்டேன். நீங்கள் உருண்டை வெல்லம் போட்டாலும் போடலாம், இல்லை ஒரு துளி சர்க்கரை போட்டாலும் போடலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த காரத்துக்கு இந்த வெல்லம் ஒரு துண்டு போடும்போது செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஆனால் நான் புளி தண்ணி ஊற்றும் போது அதிகமாக தண்ணி ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து குறைவாக உங்களுக்கு வேண்டிய அளவு வச்சு ஊற்றிக்கோங்க. Thank you.